ஹலோ மக்களே, welcome to my food and fun views channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு சூப்பரான பன்னீர் ஃப்ரைட் ரைஸ். வாங்க அது என்னோட ஸ்டைலில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பன்னீர் ஒரு 350 கிராம் எடுத்திருக்கேன். இதில் கார்ன்ஃப்ளவர் 2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். சில்லி பவுடர் 1 டீஸ்பூன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. கொஞ்சமாக தண்ணி தெளித்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் மேரினேட் பண்ண விட்டுருங்க. ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் மேரினேட் பண்ண அந்த பன்னீரை ஆட் பண்ணிடுங்க. இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கிண்டி விட்டுட்டு பொன்னிறமாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் 5லேருந்து 6 பூண்டு ஃபைனாக சாப் பண்ணி போட்டிருக்கேன். அதை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கின பிறகு கொஞ்சோண்டு ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் இதில் ஸ்ப்ரிங்கிள் பண்ணியிருக்கேன். அதையும் ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க. ஒரே ஒரு ஆனியன் நல்லா ஃபைனாக சாப் பண்ணி இதில் போட்டிருக்கேன். ஒரு முறை நல்லா கிண்டி விட்டுருங்க. எனக்கு ஆயில் தேவைப்படுது, அதனால் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு ஒரு முறை நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போ ஒரு சின்ன துண்டு இஞ்சியை ஃபைனாக சாப் பண்ணி இதில் ஆட் பண்ணியிருக்கேன். 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இதை க்ரீன் சில்லிஸ் நான் 5லேருந்து 6 போட்டிருக்கேன். உங்கள் தேவைக்கு ஏற்றப்போல் நீங்கள் போட்டுக்கோங்க. நறுக்கி போட்டிருக்கேன். போட்டுட்டு ஒரு முறை கிண்டி விட்டுருங்க. ஒரே ஒரு கேரட் நல்லா ஃபைனாக சாப் பண்ணி இதில் போட்டிருக்கேன். 3லேருந்து 4 பீன்ஸு ஃபைனாக சாப் பண்ணி இதில் போட்டிருக்கேன். இந்த 2 வெஜிடபிள் போட்டோன்னே ஃபஸ்ட்டு இதை நல்லா கொஞ்சம் கிண்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஹாஃப் கப் கேபேஜ் ஃபைனாக ஸ்லைஸ் பண்ணி போட்டிருக்கேன். போட்டுட்டு அதையும் ஒரு முறை நல்லா கிண்டி விட்டுருங்க. இது 3 கலர்ஸ் ஆஃப் கேப்சிகம் எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன கலர் வேணாலும் போட்டுக்கலாம், ஏதாவது ஒன்று கூட போட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஃபைனாக சாப் பண்ணி இதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தேவையான அளவு சால்ட் போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இதில் குக் பண்ணி ஆற வச்ச பாஸ்மதி ரைஸை ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு தேவைக்கேற்ப சால்ட் போட்டிருக்கேன்.
கொஞ்சோண்டு சோயா சாஸ் ஊற்றிருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் வினிகர் ஊற்றிருக்கேன் இதில். அப்புறம் ஃப்ரை பண்ண பன்னீரை இதில் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் ஸ்லோவாக rice உடையாத அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணோன்னா சூப்பராக இருக்குது. மேலே கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன் ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்ருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் ரெடி. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற புது வீடியோஸ்லாம் உங்களுக்கு அப்டேட் ஆகும். Thank you for வாட்சிங்.